அறம்பொருள் இன்பம் என்னும் ஆம் ஆயம்
அறம்பொருள் இன்பம் என்ன
அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியை புகழ்ந்த அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியை புகழ்ந்த ஆதிகள் மகனானே ஜோதியன வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவ திருக்குறள் திருக்குறள் திருக்குறளே.
அறம்பொருள் இன்பம் என்ன அறநெறியே புகழ்ந்து ஆதியின் மகனான ஜோதி என்னும் வள்ளுவர் திருமருள் புகழ்ந்தவா. திருக்குறள திருக்குறள திருக்குறள.
தெனிலும் இனியதோ ஆம் ஆயம்
தேனையில் இனியதோ
தெனிலும் இனியதோர் தெல்லமுதே என்பாய் தெனிலும் இனியதோர் தெல்லமுதே என்பாய் திருமறை புகழ்றவ திருக்குறள திருக்குறள திருக்குறளே.
தேனையில் இனியதோ தெள்ளமுதே என்பர் திருமருள் புகழ்ந்தவா. திருக்குறள திருக்குறள திருக்குறள.
அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையன் விளக்கம்.
ஆ
அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையின் விளக்கும் அரியமல் இருள் நீக்கும். ஆம் ஆயே.
அணையில் இனியதோ
அரியமல் இருள் நீக்கும் குரலொளி விளக்கும், அரியமல் இருள் நீக்கும் குரலொளி விளக்கும், அமைத்து எனக்கு தந்தான் ஜெகல் தோடும் ஜெகல் தோடும் குதித்தாட வகுத்து கூறல், ஜெகல் தோடும் ஜெகல் தோடும் குதித்தாட வகுத்த கூறல் திருமறை புகழ்றவே. திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே. அன்புள்ள பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலைகள் காடு சென்று மாலைகள் வீடு திரும்பும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் டெல்லி பேரரசு டெல்லி பாதுஷா பணிவான வணக்கம் வணக்கம் வணக்கம். ராஜாதி ராஜனு டெல்லியலு ராஜன் கொழுவிருந்தே,
ராஜாதி ராஜனவள் டெல்லி ராஜா டெல்லி கோ இருந்தே.
ராஜாதி ராஜனு டெல்லியலு ராஜன் கொழுவிருந்தே, தேச விசாரணைகள் தேச விசாரணைகள் செய்ய வேண்டிய சிறப்பு சாபையில் வந்தேன்.
தேசது தேசமெல்லாம் டெல்லி ராஜா சிறப்புடன் சொல்லிவிட்டேன்.
மந்திரி மகளுடன் பக்கத்தில் வரிசையா தொழுவரே,
மயதிரிய சொல்லிவிட்டேன் டெல்லி ராஜா மனிதர்கள் இருந்தே.
மந்திரி மகளுடன் பக்கத்தில் வரிசையா துள்ளுவரே. சுந்தரம நாட்டிய பெண்கள் சுந்தரம நாட்டிய பெண்கள் ஆடு துளந்து சாபையில் வந்தேன்.
கொலை நகை வந்தே.
பேருதான் தேசமன்னன் பேருதான் தேசமன்னன் பேருதான் தேசமன்னன் வெகு பேர்கள் விரும்பி பாணிதிலிங்கே. பேருதான் தேசமன்னன் வெகு பேர்கள் விரும்பி பாணிதிலிங்கே. தீங்கு செய்தவர் தம்மை தீங்கு செய்தவர் தம்மை சிட்டு செய்யும் சூராதி சூரம் வந்தேன்.
சூரவன் சூரன் வந்தே.
ராஜதி ராஜனனும் டெல்லியிலும் ராஜன் கொழுவிருந்து தேச விசாரணைகள் தேச விசாரணைகள் செய்ய வேண்டிய சிறப்பாய் சபையில் வந்தேன்.
என் நகரமோ ஒன் நகரமா விளங்கக்கூடியதான் இந்த டெல்லி பேரரசு. இந்த டெல்லி பேரரசை டெல்லி பாதுஷா என்று அழைப்பார்கள். மூன்றாண்டு காலமாக மந்திரி ஜெயபிரலின் நாட்டின் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு மிக்கா மிதினா சென்று விட்டேன். இப்பொழுது தாயகம் திரும்பி தர்பாருக்கு வந்திருக்கின்றேன். மந்திரி ஜெயபிரலை வரவழைக்க வேண்டும். யாரெங்கே?
சலாம் அலைக்கும்.
அழைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம்.
பவுத் அச்சா அச்சகை முல்தாகை.
அச்சா புழுத்தாகே அச்சா பத்தாய். மகாராஜா, நீங்களோ அயல் நாடு சென்று விட்டு இப்பொழுது நமது தாயகம் திரும்பினீர்கள்.
அமைச்சரே, தாயகம் திரும்பி
தாயகம் திரும்பி வந்தவுடன் ஆயிரம் விஷயங்கள் பேசுவதற்கு முன்பாக நமது குலக்கடவுள் அல்லாவை தொழுகை செய்துவிட்டு பிறகு நாட்டு நகரை பற்றி தாராளமாக பேசுவோம்.
ஆம் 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 ஆகட்டும், அப்படி ஆகட்டும் அமைச்சரே.
அமருங்கள். அல்லாஹ் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
அல்லா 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 அல்லா
அல்லா அல்லா அல்லா அல்லா. உடலுக்கு ஒன்பது வாசல், உயிருக்கு எண்பது வாசல். உடலுக்கு ஒன்பது வாசல், உயிருக்கு எண்பது வாசல். உலகத்தில் உன்னை என்று நீதானே உலகின் எல். அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
அல்லா அல்லா
அல்லா அல்லா யா அல்லா அல்லா.
சிவா
மகாராஜா,
அல்லாவை தொழுது விட்டோம்.
இப்பொழுது
மூன்றாண்டுகள் முடிந்து இப்பொழுது தாயகம் திரும்பி தர்பாருக்கு வந்திருக்கின்றேன்.
நீங்கள் எப்படித்தான் தாயகம் திரும்பி தர்பார் வந்திருந்தாலும், அயல் நாட்டில் கண்கொள்ளாத காட்சிகளை கண்டிருந்தாலும், தாயகத்தின் மீதில் உள்ள தாய் நாட்டின் நாட்டியத்தின் மீது உங்களுக்கு ஆசையாக இருக்கும்.
ஆம் ஆம். நாட்டிய கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கின்றன?
ஏற்பாடு செய்துள்ளேன்.
யார் இன்றைக்கு நாட்டியம்?
நூர்ஜஹானுடைய நாட்டியத்தை ஏற்பாடு செய்திருந்தேன்.
நூறு ஜெகன் நாட்டியமா?
நூர்ஜஹானுக்கு திடீரென்று காய்ச்சல், உடம்பு சரியில்லை.
பிறகு
அதை விட பத்து கம்மி தொண்ணூறு ஜகான் இருக்கிறார்.
தொண்ணூறு ஜெகனா அழைத்து வரும்.
ஆமாம், அப்படியாகட்டும், அழைத்து வருகிறேன்.
Hello hello.
சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு. மாசில்லா அழகாலே ஆனந்த மூட்டி வானவில்லில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. மாசில்லா அழகாலே ஆனந்த மூட்டி வானவில்லில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. தலுக்கு நடை ஜொலிக்கும் உடை, தலுக்கு நடை ஜொலிக்கும் உடை, மயக்கும் நிலை பாருங்க. கனவு இல்லைங்க நினைவு தானுங்க, கனவு இல்லைங்க நினைவு தானுங்க. தனமீனும் மீன் காலம் கழிக்காதீங்க, நீங்க தனமீனும் மீன் காலம் கழிக்காதீங்க. ஏ சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. தள்ளாத கிழவனுக்கும் தாழாத ஆசையே தன்னாலே உண்டாகும் கண்ணாலே பேசியே. தள்ளாத கிழவனுக்கும் தாழாத ஆசையே தன்னாலே உண்டாகும் கண்ணாலே பேசியே. காந்த சிலை காதல் வலை, காந்த சிலை காதல் வலை, மயக்கும் நிலை பாருங்க. சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும், சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும். கனவீனும் மீன் காலம் கழிக்காதீங்க, நீங்க கனவீனும் மீன் காலம் கழிக்காதீங்க. ஏ சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. லால நல்ல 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 லால நல்ல.
அச்சா புளுத்தாகே பௌத்தச்சா பௌத்தச்சா அச்சா புளுத்தாகே நாட்டியம் பிரமாதம் பிரமாதம். மகாராஜா, எத்தனை ஆய கலைகள் எத்தனை பார்த்திருந்தாலும் தாயகத்தின் நாட்டியம் எப்படி?
ஆ, இது வல்லவா நாட்டியம்?
நூறு ஜகானை விட பத்து கம்மி, தொண்ணூறு ஜகான் மிஞ்சி விட்டார்.
தொண்ணூறு ஜகான் மிஞ்சி விட்டாள். ஆ, இருந்தாலும் இந்த தொண்ணூறு ஜகானுக்கு சாமானம் வழங்க வேண்டும் அல்லவா?
நாட்டியம் பிரமாதம். பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுகிறதா?
எனக்கு மட்டும் தோணாமல் இருக்குமா?
செய்யுங்கள் செய்யுங்கள்.
உன்னைய பார்த்தால் கண்ணி நூறு ஜகான் தொண்ணூறு ஜகான் எப்படி இருக்கு தெரியுமா?
நூறையும் தொண்ணூறையும் சேர்த்து நூத்தி தொண்ணூறாயிரம்.
சிவா
அத்த மகளே, ஏ செப்பு சிலையே, உன்னை வேண்டாமா? ஆஹா,
அழித்து விடுங்கள்.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
அதே எல்லாம் உனக்காக.
எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலகம் செய்வது எதுக்காக, கண்ணுக்குள்ள
எதுக்காக உன் காதுகளில் ஓசை கேட்க வேணும் அதுக்காக.
உனக்காக
எல்லாம் உனக்காக. இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக. இங்கிட்டு தள்ளி விடு, இங்கிட்டு தள்ளி விடு.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, பகுத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா,
பள்ளியிலே இன்னொரு தரக்கு படிக்கணுமா,
இதயமா
பாடி பாடி நடிக்கணுமா?
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, பகுத்தியம்மா பாடி ஆடி நடிக்கணுமா,
அடே பொங்கி வரும் காவேரியில் குதிக்கணுமா, பொங்கி வரும் காவேரியில் குதிக்கணுமா?
சோறு தண்ணி வேற எதுவும் இல்லாம இருக்கணுமா.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
இலங்கை நகரத்தில் இன்பவள்ளி இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்க இருந்து தன்னிடுவே. இலங்கை நகரத்திலே இன்பவள்ளி இருந்தால் இந்த மக சமுத்திரத்தை இங்கு இருந்து தன்னிடுவே. மேகமூலமான வீதிகள் நின்று விளைஞ்சிடுவே,
வீதியில் நானும் மிதந்திடுவேன்.
மேகமூலமான வீதிகள் நின்று விளைஞ்சிடுவே, மின்னல் மழை புயலாம் நடந்தோடு இறங்கிடுவே.
ஆஹா, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
எதுக்காக கண்ணே எதுக்காக, எப்பவும் எப்படி எட்டி இருப்பது எதுக்காக,
கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக?
எதுக்காக?
காதுகளில் ஓசை கேட்க வேணும் அதுக்காக.
உனக்காக
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
உனக்காக
மகாராஜா வேண்டாம், நான் உனக்கு சாமானம் தருகிறேன். மன்னா இல்ல, சன்மானம் தருவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். மகாராஜா, நாட்டியம் எப்படி?
அமைச்சரே, என்னதான் அயல் நாட்டு நாட்டியத்தை பார்த்தாலும் கூட தாயக நாட்டு நாட்டியம் என்றால் இதுவல்லாவா நாட்டியம்?
ம், அருமையான நாடு. இப்பொழுது நாட்டை பற்றி நீங்கள் ஏராளமாக கேளுங்கள், நான் தாராளமாக பதில் கூறுகிறேன்.
ஆ அமைச்சரே, மூன்றாண்டு காலமாக நாட்டின் பொறுப்புகளை தங்களிடத்தில் ஒப்படைத்துவிட்டு மிக்கா மிதினா சென்று இப்பொழுதுதான் வந்திருக்கின்றேன்.
மன்னா, ஆமாம்,
நாட்டின் சேவைகளை விசாரிக்க வேண்டும் அல்லவா?
உண்மை உண்மை.
நம்முடைய நாட்டில் ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் சரியாக நடந்து வருகின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
நமது நாட்டில் ஆறு மைலுக்கு ஒரு நட்சத்திரம், மூன்று மைலுக்கு தண்ணீர் பந்தல் சிறப்பான முறையில் அமைத்து தரப்பட்டுள்ளது. குறையே இல்லை.
அதில் எவ்விதமான குறை இல்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இல்லை இல்லை இல்லை,
அதாவது மாதம் மும்மாறி வருட ஒரு பொன்மாறி பெய்து நாடு நகரமெல்லாம் செழிப்பாக இருக்கின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
அதில் குறை இல்லை. மாதம் மும்மாறி வருட ஒரு பெருமாள் பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள். வந்த மழை வேகமாக பெஞ்சுதான் நம்மளும் வீட்டுக்கு போயிருப்போம்.
ஆகட்டும், ஒன்று குறையில்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
அதில் குறை இல்லை. இல்லை.
இருந்தாலும் கோயில் இல்லாத ஊர்களை குடியிருக்க கூடாது என்று சொல்வார்கள்.
உண்மை.
ஏன்?
அங்கே பேய்கள் நடமாடக்கூடும்.
ஆகையினால் நம்முடைய நாட்டில் தேவாலயம், தெய்வாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு ஆலயம் அனைத்து ஆலயங்களில் காலை மாலை உச்சி ஜாமம் அடுத்த ராத்திரி என்று சொல்லக்கூடிய ஆறு கால பூஜைகள் சரியாக நடந்து வருகின்றதா? அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா?
அதிலும் குறையில் ஆறு கால பூஜை சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. குறை என்பதே இல்லை.
நம்முடைய நாட்டில் எவ்விதமான குறையே இல்லை என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இல்லை இல்லை இல்லை.
இருந்தாலும் நமக்கு கீழ்ப்பட்ட சிற்றரசர்கள் அனைத்து சிற்றரசர்களும் நமக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் சரியாக செலுத்தி வருகின்றார்களா? அதில் எவ்விதமான குறைபாடுகள் இருக்கின்றதா?
மன்னா, தாங்கள் ஆண்டு கொண்டு இருப்பது ஐம்பத்தி ஆறு தேசம். ஐம்பத்தி ஆறு தேசத்தில் தாங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் ஐம்பத்தி ஐந்து சிற்றரசர்கள்.
ஆமா,
ஐம்பத்தி ஐந்து சிற்றரசர்களில் ஐம்பத்து நாட்டு அரசர்கள் அனைவரும் வரிப்பணம் செலுத்தி விட்டார்கள். அதற்குரிய ரசீது பெற்று விட்டார்கள்.
அப்படித்தான்.
ஆனால்
ஆ அமைச்சரே, ஐம்பத்தி நான்கு அரசர்களும் பணத்தை செலுத்தி ரசீது பெற்று சென்று விட்டார்கள்.
மன்னா,
ஆனால் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன அமைச்சரே?
மேலை நாட்டை ஆளக்கூடிய சாமிராஜன் மட்டும் கடந்த மூன்றாண்டு காலமாக கப்பம் செலுத்தவில்லை, அதற்குரிய ரசீதும் பெறவில்லை.
என்ன, மேலை நாட்டை ஆளக்கூடிய சாமிராஜன் என்பவன் மூன்றாண்டு காலமாக கப்ப பணம் செலுத்தவில்லை. என்ன ஆணவம் அவனுக்கு? ஏன் கப்ப பணம் செலுத்தவில்லை என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் அவனை சென்று அழைத்து வாருங்கள். வர மறுத்தால் சங்கிலியால் கட்டி இழுத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள்.